உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 14 மாதங்களான காட்டு காளை கன்றுங்க. இந்த காட்டு காளை கன்று பார்த்திங்கன்னா 14 மாதங்கள் ஆகிறதுங்க. நல்ல ஒரு தரமான காட்டு காளைக்கன்று. இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உடல்வாகு, நல்ல தலை அமைப்பு, கை கால் ஊக்கம், நல்ல ஒரு திறமையான வேகம், நல்ல சுறுசுறுப்பான உடல்வாகோடு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் கிடையாதுங்க. கன்றில் எந்த ஒரு குழைப்பழுதோ எதுவும் கிடையாது. நல்ல ஒரு தரத்தில் நல்ல ஒரு தரமான காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.